இந்த 90 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிரடியான திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும். அம்மா உண்மையாக துளாராசிக்கு தான் சொல்கிறீங்களா? நிறைய கஷ்டப்பட்டோமா, 8இல் குரு இருந்து அப்புறம் 9க்கும் வந்து இப்போ அதிசாரத்தில் 10க்கும் வரப்போகிறார். எங்களுக்கு ஒரு பலனையும் நாங்கள் அறியலையே. அதே காலகட்டம் நிறைய நல்ல பலன்கள் சொன்னாலும் ஏன் நடக்காமல் போனது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். நிறைய பார்ப்போம் கமெண்ட்ஸில், எங்களுக்கு எதுவும் நடக்கலை, நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் யார்? 1 8க்குரியவர். செவ்வாய் யார் உங்களுக்கு? 2 7க்குரியவர். புதன் யார்? 9 12க்குரியவர். பாக்கியாதிபதி அவர் தான் வந்து நமக்கு அயனசயன போகத்தையும் கொடுக்க போகிறவர். சூரியன் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி, எதிர்காலத்தில் நம்ம எப்படிலாம் இருக்க போகிறோம் அப்படின்னு திட்டங்களை போடக்கூடியவர். இவங்க எல்லாருமே இந்த கேதுவின் பிடியிலிருந்து இப்போ தான் எல்லாரும் விலகி வந்து இப்போ எங்கெல்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் பக்கத்துலேயே தான் டிரான்சிட்டில் இருக்க போகிறாங்க. 1 2 3 அப்படின்னு லைனாக அப்படியே கிரக மாளிகா யோகம் மாதிரி இந்த 3 மாதமும் கடந்து இந்த கிரகங்களும் அழகாக பயணித்து அதுவும் வந்து குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது.
கடந்து வரப்போறாங்க.
நல்லா ஃபிட் அண்ட் ஃபைனாக இருப்பீங்க. நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஹெல்த்து, வெல்த்து, மணி, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கெரியரில் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல பொருளாதார உயர்வு, நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப், இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. அதற்கு ஒரு நீங்கள் இந்த சாதகமான லக்னமாக இருந்து உங்களுக்கு நல்ல தசாபுத்திகளும் பயணிக்கும் பொழுது இந்த பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த தசாபுத்திகளும் தான் இந்த பலன்களை வந்து கூட்ட குறைக்க செய்யும். ஏன்னா தசாவும் புத்திநாதனும் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் இந்த கோச்சார கிரகங்களும் வலியுறுத்தலாம். இப்போ இதே வந்து ஒரு மேஷ லக்னம், கடகம், சிம்மம், விருச்சகம், கும்பம், மீனமாக இருந்தால் இந்த பலன்கள்லையும் கொஞ்சம் வந்து இழுபறியாகும், கொஞ்சம் கூட குறைய கொஞ்சம் வேரியேஷன் வந்து மாறுபடக்கூடியது. என்னடா எல்லாம் 10 காரியம் செய்கிறோம், 2 நடக்குது 3 நடக்க மாட்டுது அப்படின்ற ஒரு தேவையில்லாத ஒரு சஞ்சலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவே அமையும். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithya Swarnalakshmi ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 25ல் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து 12 ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரமாகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் ஏற்றம் தரும் நாட்கள்னு சொல்லலாம். இந்த 90 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிரடியான திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும். அம்மா உண்மையாக துலா ராசிக்கு தான் சொல்கிறீங்களா? நிறைய கஷ்டப்பட்டோமா, 8இல் குரு இருந்து அப்புறம் 9க்கும் வந்து இப்போ அதிசாரத்தில் 10க்கும் வரப்போகிறார். எங்களுக்கு ஒரு பலனையும் நாங்கள் அறியலையே. அதே போல் 6இல் சனி, நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு இதெல்லாம் துவம்சம் பண்ணிடுவேன். 6 சனிக்கு ரொம்ப அருமையான வீடு, அவர் ஒரு சமமான வீட்டில் தான் உட்காந்துருக்கிறாரு. அப்படி இருந்தும் பிரச்சனை ஓயலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11இல் கேது, 5இல் ராகு. குழப்பத்துக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. ஏதாவது ஒரு பயம் வந்து இருந்து கொண்டு சதா சர்வ காலம் சிந்தனையின் பிடியிலேயே மாட்டிக்கொள்கிறோம். எதுலேயுமே வந்து ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியல. இந்த காலகட்டம் நிறைய நல்ல பலன்கள் சொன்னாலும் ஏன் நடக்காமல் போனது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். நிறைய பார்ப்போம் கமெண்ட்ஸில், எங்களுக்கு எதுவும் நடக்கலை, நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் யார்? 1 8க்குரியவர். செவ்வாய் யார் உங்களுக்கு? 2 7க்குரியவர். புதன் யார்? 9 12க்குரியவர். பாக்கியாதிபதி அவர் தான் வந்து நமக்கு அயன சயன போகத்தையும் கொடுக்க போகிறவர். சூரியன் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி. எதிர்காலத்தில் நம்ம எப்படிலாம் இருக்க போகிறோம் அப்படின்னு திட்டங்களை போடக்கூடியவர். இவங்க எல்லாருமே இந்த கேதுவின் பிடியிலிருந்து இப்போ தான் எல்லாரும் விலகி வந்து இப்போ எங்கெல்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் பக்கத்துலேயே தான் டிரான்சிட்டில் இருக்க போகிறாங்க. 1 2 3 அப்படின்னு லைனாக அப்படியே கிரக மாளிகா யோகம் மாதிரி இந்த 3 மாதமும் கடந்து வர போகிறாங்க. அப்போ இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வலி, வேதனைகள், அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் துடைத்து உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு தொழிலில் நல்ல அங்கீகாரம், நல்ல மைக்ரேஷன், லொக்கேஷன் சேஞ்சு, நல்ல வந்து ஒரு வெளிநாட்டு வேலை, ஒரு நல்ல வீடு, வண்டி, வாகன யோகங்கள் உங்களுக்கு கிடைப்பது, நல்ல திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனைங்க. என்னை என் மனைவி புரிஞ்சுக்கல, என் கணவர் புரிஞ்சுக்கல, இல்லை ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கிறோம், எங்களுக்கு பிரேக் ஆகிடுமான்னு ஒரே பயமாக இருந்தது. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் என்னுடைய ஃபியான்சியாக. அப்படி இருந்தால் எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், மோதல்கள். எனக்கு இன்னும் வயசு 30 ஆச்சு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எனக்கு நாள் போகுதேன்னு ஒரே மனசில் உள்ளுக்குள்ளே ஒரு பீதி, பயம். இதாலேயே வந்து எனக்கு ஃபைல்ஸு, இந்த ஒத்த தலைவலி, எனக்கான வந்து ஒரு உடல்நிலையில் அடிக்கடி குறைவு, நான் சோர்ந்து சோர்ந்து போய் உட்காந்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞர்களாக இளைஞ்சியாக இருந்தாலும், இல்லை ஒரு நடுத்தர வயதில் குடும்பத்தை நான் எப்படியே விட்டுருவேனா, என் குடும்பத்தை 4 பேருக்கு முன்னாடி ஒரு நல்ல மதிப்போடு வைத்திருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த ஒரு நடுத்தர வயதாக இருந்த குடும்பத் தலைவராக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும், அம்மா நான் எனக்குன்னு ஒரு தொழில் அமைச்சுக்கணும், எனக்குன்னு ஒரு 2 ரூபா வருமானம் வைக்கணும், நான் பிள்ளைகளுக்காக நிறைய கடன் வாங்கி பண்ணிட்டேன், இந்த கடனை நான் எப்படிமா தீர்ப்பேன் அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்த என்னுடைய சகோதரிகளான இல்லத்தரசிகளாக இருந்தாலும் இல்லை வயதானவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு நாங்கள் யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாது. என் பிள்ளைங்க, என் மருமக, என் மகன் போய் நாங்கள் யார் வீட்லேயும் நிற்கக்கூடாது, அவங்க கையை எதிர்பார்க்கக்கூடாது. எங்களுக்காவது ஏதாவது ஒரு சுயமாக ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை அவங்களே வந்து எங்களை வந்து கவனித்து கொண்டாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அவங்களுடைய அனைத்து விதமான என்ன செயல்பாடுகளையும் அவங்களுடைய ஆசைகளையும் நல்லா பூர்த்தி செய்கிற வகையில் இந்த இறுதி நாட்களில் குருவனுடைய அதிர்சாரத்தில் பயிற்சியாகி அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் இந்த கிரகங்களும் அழகாக பயணித்து அதுவும் வந்து குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது. நல்லா ஃபிட் அண்ட் ஃபைனாக இருப்பீங்க. நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஹெல்த்து, வெல்த்து, மணி, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கெரியரில் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல பொருளாதார உயர்வு, நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப், இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. அதற்கு ஒரு ரூல் இருக்குது. நீங்கள் துளாராசியாக இருந்து இந்த குறிப்பிட்ட 6 லக்னங்களில் இருந்து உங்களுக்கு சனி, ராகு, கேது தசாபுத்தி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ சனி தசா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ராகும் ஏதோ ஒரு விதத்தில் வந்துடுவார். கேது பெரும்பாலும் அந்த புத்தி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரமாக இருக்கும், அதே போல் உங்களுக்கு வந்து சித்திரையாக இருக்கும், இங்கே வந்து விசாகமாக இருக்கும். இப்போ சுவாதியில் இருக்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல் சித்திரை நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்ந்து கொடுக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பாராத உங்கள் மனதுக்கு பிடித்த அனைத்து விதமான நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ நீங்கள் இந்த சாதகமான லக்னமாக இருந்து உங்களுக்கு நல்ல தசாபுத்திகளும் பயணிக்கும் பொழுது இந்த பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த தசாபுத்திகளும் தான் இந்த பலன்களை வந்து கூட்ட குறைக்க செய்யும். ஏன்னா தசாவும் புத்திநாதனும் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் இந்த கோச்சார கிரகங்களும் வலியுறுத்தலாம். இப்போ இதே வந்து ஒரு மேஷ லக்னம், கடகம், சிம்மம், விருச்சகம், கும்பம், மீனமாக இருந்தால் இந்த பலன்கள்லையும் கொஞ்சம் வந்து இழுபறியாகும், கொஞ்சம் கூட குறைய கொஞ்சம் வேரியேஷன் வந்து மாறுபடக்கூடியது. என்னடா எல்லாம் 10 காரியம் செய்கிறோம், 2 நடக்குது 3 நடக்க மாட்டுது அப்படின்ற ஒரு தேவையில்லாத ஒரு சஞ்சலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவே அமையும். இதற்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் வலிவும் நடக்கக்கூடிய தசா புத்தியும் உங்களுக்கு பலன்களை வந்து தருவதில் வந்து இன்னும் துல்லியமாக வந்து அவை பறைசாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசிக்கு இந்த காலம் இந்த ஆப்டான லக்னங்களில் இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது 3லேருந்து 4:30க்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20க்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும்.
மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.